Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா வகை வகையான சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், எலும்பச்சம்பள சாதம், எல்லா சாதத்துக்குமே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இன்னொரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து வல் மல்லி மல்லி சேர்த்துக்கலாம். இது கூடயே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரம் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. ஆறுறதுக்கு அப்புறம் நான் வேறு ஒரு மிக்சி ஜாடிக்கு வந்து மாற்றி இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து பவுட்ராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா பொருட்கள் சேர்த்து செய்யும்போது பொட்டேட்டோ ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது அப்படி அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வறுப்பட்டு வரட்டும். இப்போது இது கூட ரெண்டு பல் பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நான் உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா தோலை நீக்கி வச்சுருக்கேன். சின்ன உருளைக்கிழங்க, பேபி உருளைக்கிழங்க, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சி ஏற்கனவே பொடி பொடி வச்சுருந்த மிளகாத்தூளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா அந்த உருளைக்கிழங்கு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அது மட்டும் இல்லை, அந்த மசாலாவுடைய பச்சை வாசம் எல்லாமே போகணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போது இந்த இடத்துல வந்து நான் கொஞ்சோண்டு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு. பெருங்காயம் சேர்க்கும்போது அதை டேஸ்ட்டோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பரான சுவையான சின்ன உருளைக்கிழங்கு பேபி பொட்டேட்டோ வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.